ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வரும் நாடாளுமன்ற தேர்தலில் ஓட்டு போட நீங்கள் தயாரா? வாக்காளர் லிஸ்டில் உங்கள் பெயர் இருக்கா? நீங்கள் உங்கள் வீட்டிலிருந்தே எப்படி செக் செய்து கொள்ளலாம்? முழு விவரம். இது போன்ற புதிய அப்டேட்களை விரைவில் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நீங்கள் உடனே DS World சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நாடாளுமன்ற தேர்தலில் நீங்கள் ஓட்டு போடுறதுக்கு ஓட்டர் ஐடி லிஸ்ட்ல உங்க பேர் இருக்கா அப்படின்னு நீங்களே செக் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் அங்க போய் ஓட்டு போடலாம். ச- சில பேர் ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி ஒரு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி பூத் ஸ்லிப் கொடுத்துருவாங்க. சப்போஸ் கிடைக்காதவங்க உங்க பெயர் இருக்கா அப்படின்னு இப்பயே நீங்களே செக் பண்ணிக்கலாம். ஏன்னா எலெக்ஷன் கமிஷன்ல ஸ்பெஷல் ரிவிஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதிய வாக்காளர்கள், பழைய வாக்காளர்கள் திருத்தம் இதெல்லாம் ரெடி பண்ணிருக்காங்க. இதுல சில பேர் நீக்கியிருந்தா அப்படின்னு தெரியாம போயிருக்கும். அங்க போய் உங்களுக்கு ஓட்டு இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னா என்ன பண்றது அப்படின்றதுக்காக நீங்க செக் பண்றது உங்க ஸ்மார்ட் போன்ல வீட்ல இருந்தே நீங்களே செக் பண்ணிக்கலாம். நான் சொல்றத ஸ்டெப் பை ஸ்டெப் ஃபாலோ பண்ணா நீங்க வீட்லயே செக் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் உங்க ஸ்மார்ட் போன்ல கூகுள் குரோம் ஆப் ஓப்பன் பண்ணுங்க. ஓப்பன் பண்ணிட்டு ஓட்டர் லிஸ்ட் அப்படின்னு சர்ச் பண்ணுங்க. சர்ச் பண்ணீங்கன்னா ஃபர்ஸ்டே இருக்கும் Chief Electoral Officer Tamil Nadu Electoral Rolls அப்படின்னு போட்டிருக்கும். அதாவது வெப்சைட் நேம் வந்து W W W dot elections dot TN dot GOV dot in. இந்த வெப்சைட் வந்து நம்மளுடைய வீடியோட டிஸ்கிரிப்ஷன்லேயே இருக்கும். வேணும்னா நீங்கள் காப்பி பண்ணி டைரெக்டாக கூட ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ அந்த வெப்சைட்டுக்கான லிங்கை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் சம்மரி ரிவிஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அப்படின்னு போட்டு ஃபர்ஸ்ட்லேயே இருக்கும். Final publication of electoral roll ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்னு போட்டிருக்கோம். ஒரு கிரீன் கலர் ஏரோ மார்க் போட்டிருப்பாருங்க. அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணீங்கன்னா வாக்காளர் பட்டியலில் பிடிஎஃப் ஃபார்மேட்டை நீங்கள் பார்க்க இந்த தொகுதியை தேர்வு செய்யவும். Select your constituency to view electoral rolls in P D F format. நீங்க எந்த தொகுதி அப்படின்றத ஃபர்ஸ்ட் செலக்ட் பண்ணணும். செலக்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க எந்த மாவட்டம் அப்படின்னு செலக்ட் பண்ணணும். ஃபர்ஸ்ட் மாவட்டத்தை செலக்ட் பண்ணுங்க. அஹ் மாவட்டம் செலக்ட் பண்றதுக்கு முன்னாடி அதில் ஒரு ஏரோ மார்க் இருக்கு பாருங்க. அந்த ஏரோ மார்க் கிளிக் பண்ணீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு மாவட்டமும் லைனாக கொடுத்துருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நான் சேலம் மாவட்டம் அப்படின்றத கிளிக் பண்றேன். கிளிக் பண்ணிட்டு நெக்ஸ்ட் சட்டமன்ற தொகுதி, அசம்பிளி கான்ஸ்டியூன்சி, அதை எத்தனை தொகுதி இருக்குது அப்படின்றது அர்த்தம். அந்த சட்டமன்ற தொகுதியில கெங்கவல்லி, ஆத்தூர், ஏற்காடு, ஓமலூர், மேட்டூர், எடப்பாடி, சங்ககிரி, சேலம் மேற்கு, சேலம் வடக்கு, சேலம் தெற்கு, வீரபாண்டி அப்படின்னு கிட்டத்தட்ட இத்தனை சட்டமன்ற தொகுதி இருக்கு சேலம் மாவட்டத்தில். இதில் நீங்க எந்த தொகுதி? நான் எக்ஸாம்பிளுக்கு சங்ககிரி சட்டமன்ற தொகுதி அப்படின்றத கிளிக் பண்றேன். கிளிக் பண்ணிட்டு சமர்ப்பிக்க அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா தமிழ்நாடு அரசு தேர்தல் துறை அப்படின்னு போட்டு தொகுதி சங்ககிரி, இதில் பாகம் நம்பர், வாக்குச்சாவடியோட முகவரி, தெருவோட பெயர் இதெல்லாம் கிளீனாக கொடுத்துருப்பாங்க. இதில் கிட்டத்தட்ட ஒரு இரநூறு லிஸ்ட் இருக்கும். இதில் நீங்கள் எப்படி ஈஸியாக செக் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ஏரியாவோட பின்கோடு போடணும். உங்கள் ஏரியாவோட பின்கோடில் ஏழு ஸ்கூல் டீட்டெயில் வரும். அதில் நீங்கள் எந்த ஸ்கூலு அப்படின்னு டீட்டெயிலாக நம்ம செக் பண்ண போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட்டு ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி பொன்னாம்பாளையம், கிழக்கு பார்த்த தார்ஸ் கட்டிடத்தின் வடக்கு பகுதி அறை எண் ஒன் அப்படின்னு நிறைய இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா தெருவோட பெயர் கோனேரிப்பட்டி, அயல்நாடு வாழ் வாக்காளர்கள், காட்டு வளவு, தோப்புக்காடு, பூச்சி மரத்துக்காடு அப்படின்னு நிறைய டீட்டெயில் இருக்கு. ஸோ நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு என்ன சர்ச் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா six three six three zero six இந்த பின்கோடு சர்ச் பண்ணுறேன். ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி பாப்பம்பாடி, வடக்கு பார்த்த ஓட்டு கட்டிடம், சந்தை அருகில் மேற்கு பகுதி அறை எண் ஒன். அது மாதிரி கிட்டத்தட்ட ஒரு ஏழு லிஸ்ட் இருக்கு. ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி பாப்பம்பாடியிலேயே வடக்கு பார்த்த கட்டிடம், கிழக்கு பகுதி, மேற்கு பகுதி, தெற்கு பகுதி அப்படின்னு நிறைய இருக்குது. இதில் உங்களுது எந்த வளைவில் வருது, அதாவது எந்த தெருவில் வருது, நீ உங்களுக்கு சப்போஸ் ஓட்டர் ஐடியில் பார்த்தீங்கன்னாலும் தெரிஞ்சுக்கலாம். பாகம் நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சைடில் பாருங்க, ஃபர்ஸ்ட் லெஃப்ட் சைடில் பாகம் நம்பர் கொடுத்துருப்பாங்க. பாகம் நம்பர் நூற்றி எழுபத்தி அஞ்சு, ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி பாப்பம்பாடி. இதில் வந்து பாப்பம்பாடி, பழனி கவுண்டர் காற்று வளைவு, சந்தப்பேட்டை அயல்நாடு வாழ் வாக்காளர்களுக்கு வந்து இந்த இதில் தான் போய் செக் பண்ணணும். அந்த ப்ளூ கலர்ல எழுதியிருக்கும் பார்த்தீங்களா, அதை தான் கிளிக் பண்ணணும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வாக்காளர் பெட்டிகளை பிடிஎஃப் ஃபார்மேட்டில் பார்க்க தொகுதியை தேர்வு செய்யவும் அப்படின்னு போட்டிருக்கோம். அதில் வெரிஃபிகேஷன் கோடு வந்து செலக்ட் பண்ணணும். அதை கிளிக் பண்ணதுக்கு அப்புறம் அதில் வந்து அந்த கீழே இருக்கிற கேப்சா கோடை பார்த்து என்டர் பண்ணுங்க. Four double nine four double F கேப்ஸில் தான் இருக்குது. டைப் பண்ணி முடிச்சுட்டு சமர்ப்பிக்க அப்படின்னு கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணீங்கன்னா வாக்காளர் பட்டியல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எஸ் இருபத்தி ரெண்டு தமிழ்நாடு சட்டமன்ற தொகுதியின் எண், பெயர், ஒதுக்கீடு நிலை எண்பத்தேழு சங்ககிரி பொது தொகுதி, பாகம் நம்பர் நூத்தி எழுபத்தஞ்சு. நாம நூத்தி எழுபத்தஞ்சு கிளிக் பண்ணோம். அதனுடைய விவரங்கள், தகுதி ஏற்படுத்தும் நாள் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, திருத்தத்தின் வகை சிறப்பு சுருக்க முறை திருத்தம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, பட்டியல் வெளியிட்ட நாள் இப்பதான் ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி தான் பண்ணியிருக்காங்க, இருபத்தி ரெண்டு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இதுல பாத்தீங்கன்னா இதுல அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணி வச்சுக்கோங்களேன், இந்த பாகத்துல யார் யாரெல்லாம் வராங்க, எந்தெந்த கிராமம்லாம் வருதுன்னு பார்க்கலாம். இதுல முக்கிய நகரம் பாப்பம்பாடி, போஸ்ட் ஆபீஸ் வந்து சின்னப்பம்பட்டி, காவல் நிலையம் தாரமங்கலம், பஞ்சாயத்து பாப்பம்பாடி பஞ்சாயத்து, வட்டம் ஓமலூர் வட்டம், கோட்டம் மேட்டூர், மாவட்டம் சேலம், பின்கோட்லாம் போட்டிருக்கோம். இதுல துணை வாக்குச்சாவடிகள் எண்ணிக்கை அப்படின்னு போட்டிருக்குது. இதுல இந்த ஸ்கூல் எந்த ஸ்கூலுக்கு வருது, அது எந்த வடக்கு பார்த்த கட்டடமா இல்ல தெற்கு பார்த்த கட்டடமா அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த ஸ்கூலோட மேப்பு சில பேத்துக்கு தெரியலன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஸ்கூலோட கூகுள் மேப் வியூ கொடுத்துருக்காங்க, நர்சரி நக்ஸா கொடுத்துருக்காங்க, polling station building front view ரெண்டு போட்டோ அப்லோட் பண்ணியிருக்காங்க. ஸோ அது எப்படி இருக்குன்றது பில்டிங்கு அந்த போட்டோ பார்த்துட்டு கூட நீங்க போய் செக் பண்ணிக்கலாம். சட்டமன்ற தொகுதியின் எண், பெயர் மற்றும் எண்பத்தி ஏழு சங்ககிரி பொது தொகுதி. இதில் பழனி கவுண்டர் காட்டுவளைவில் எவ்வளோ வாக்காளர்கள் இருக்காங்க அப்படின்றது லைன் பை லைனாக கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் சர்ச் பண்ண முடியாது, ஒவ்வொன்றா நீங்கள் தேடி தான் கண்டுபிடிக்கணும். உங்களுடைய ஓட்டர் ஐடி நம்பர் எடுத்துக்கிட்டு for example X T U one zero one nine two one five அப்படின்னு மூணாவதாக இருக்குது. பெயர் அலமேலு, கணவர் பெயர் ரவி, வீட்டு எண் ஒன்று, வயது, பாலினம்லாம் போட்டிருக்காங்க. ஸோ இந்த டீட்டெயில் தான். ஸோ இதில் வந்து உங்கள் பெயர் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் ஓட்டு போடலாம். வரும் நாடாளுமன்ற தேர்தலில் ஜனநாயகத்தின் கடமை உங்கள் வாக்கை பதிவு செய்து கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களால் முடிந்தளவுக்கு சமூக வலைதளங்களான ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் ஷேர் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இல்லை என்றால் நெருங்கிய நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் பயனுள்ளதாக கூட இருக்கலாம். உங்களால் அவர்களுக்கு நன்மை உண்டாகட்டும்.
இது வரைக்கும் நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, தப்பாச்சி பண்ணுங்க, விளையாட்டுங்க.